திருவருட்பா ஆறாம் திருமுறை ஜீவகாருண்யம் மூன்றாவது பகுதி. அன்பினைய சான்றோர்களே, அனைவருக்கும் வணக்கம். கடவுளின் பூர்ண அருளினால் மனித சமூகம் அன்பான ஆனந்த நித்திய வாழ்வினை பெற்றுக்கொள்வது சத்தியம். அதன்படி உலகிலே மனிதராக பிறந்த ஒவ்வொருவரும் அன்பு அருள் வாழ்க்கையினை திருவருளாலே முழுமையாக ஏற்று வாழ சுத்த சன்மார்க்க சத்திய நெறிக்கு அவசியம் வர வேண்டும். கடவுளுக்கே உரிய பண்புகளாக பேரன்பு, பேரிரக்கம், பெருங்கருணையை மக்கள் தங்கள் ஆன்ம அகத்திலிருந்து திருவருளாலே வெளிப்படுத்தும்படி வாழ வேண்டும். ஒரு மனிதரிடம் அன்பு மலர்ந்து அனகமாக விரிவதற்கு திருவருள் முழுமையாக செயல்பட வேண்டும். திருவருள் பெற்ற மனிதரிடம் அச்சம், கவலை, நோய், வீண் பெருமை, பேராசை, தேவையற்ற வியப்பு உணர்ச்சிகள், ஏக்கங்கள் இருக்காது. உயிர்களுக்குள் எவ்வித வேறுபாடும் காணாது. துன்பப்படும் உயிர்களுக்காக இரக்கப்படுவதோடு அவர்கள் மூலமாக பரோபகார செயல்பாடு வெளிப்படும் வண்ணம் ஆண்டவர் அருளுவார். இதன் மூலம் அம்மனிதர் தன் வாழ்க்கையிலே அளவில்லாத ஆனந்த வாழ்வினை பெற்று மகிழ்வார். இப்படிப்பட்ட கடவுள் தயவினை பெறுகின்ற ஒரு சுத்த சன்மார்க்கியால் தான் அனைத்து ஜீவர்களையும் ஒன்றாக கண்டு அன்பு செய்ய முடியும். உலகிலே உண்மையான அன்பினை உணர்ந்து வாழ்பவர்கள் மிகச் சிலரே. காரணம், அன்பின் பிரிவு நிலையை இன்னும் யாரும் சரியாக உணர்ந்து கொள்ளவில்லை. கடவுளினை சார்ந்து வாழ்கின்ற அறிவு வாழ்க்கையை மறந்து மக்கள் உலகில் பிழைப்பு வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பிழைப்பு வாழ்க்கையில் பல பிழைகள் இருப்பதால் மக்களின் உள்ளத்திலே அன்பு விளக்கம் பெறுவதற்கோ அவர்களின் உள்ளத்திலே உயிர் இரக்கம் வர வேண்டும். உயிர் இரக்கம் ஒன்றினால் மட்டுமே கடவுளின் பூர்ண அருளினை பெற்றுக் கொள்ள முடியும். அகமறியீர் அனகமறிந்தால் என்றும் அழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் என்று வள்ளலார் ஞான சபையிலே சொல்லுகிறார். இந்த அகம் என்பது ஆத்மா. இந்த ஆத்மாவின் முழுமையான உண்மையை உணர்ந்தால் அனகமும் அறிந்து என்றும் அழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் என்று வள்ளலார் நமக்கு சொல்லுகிறார்.
மேலும் ஆன்மா அகம் பொருந்தி வாழ்வதே நல்ல அனக வாழ்வாகும். இதற்கு திருவருட்பிரகாச வள்ளலாரின் அருள் வாழ்க்கையே சிறந்த சான்றாகும். அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கம் அடைவித்திட அவரும் இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்திருக்கின்ற என்னை இந்த யுகத்தே இறைவன் வருவிக்க உற்றேன், அருளை பெற்றேனே என்பார். வள்ளலார் இந்த பூமியிலே வருவிக்க உற்ற நிலையே அருள்நிலையை பெற்ற தன்மைதான். வள்ளலார் தாம் பெற்ற அருள் தன்மையினாலே உலகில் மக்கள் அனைவரையும் அருள் வழியிலே திருத்தி சன்மார்க்க சங்கத்தில் ஒருமித்து வாழ அழைக்கிறார். ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமை உளராகி உலகிகள் நடத்த வேண்டும். எல்லா உயிர்களையும் ஒரே தயா உணவினால் கண்டு துன்பப்படும் ஜீவர்கள் யாராக இருந்தாலும் முடிந்த உதவி செய்ய வேண்டும். வள்ளலார் ஆன்ம ஒருமை உணர்வு கொண்ட தயவு வடிவமாக இருந்தார். அப்பா, நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆரியருக்கெல்லாம் நான் அன்பு செய்யல் வேண்டும் என்று வள்ளலார் சொல்லுகிறார். இப்படி வள்ளலாருடைய அன்பு இப்படி மலர்ந்து விரிந்துள்ளது. வள்ளல் பெருமான் வாழ்க்கையில் அனுபவங்கள் அனைத்தும் அருளையே முன்னிறுத்தி வெளியாகின. திருவருட்பாவில் உள்ள ஒவ்வொரு பாடலும் அருளின் முழு முழு வெளிப்பாடு. அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவபதியாம் அருட்பெரும் ஜோதி. சிவத்தின் உண்மை பொருளை வள்ளலார் உணர்ந்தது ஒன்று யாரும் உணரவில்லை. சிவபரம்பொருளால் மக்கள் ஏகதேச அருளினை பெற்றது உண்மைதான். என்னும் உண்மையான அன்பு என்பது சிவத்தில் உணரப்பட்டது. வள்ளலாரின் சுத்த சன்மார்க்கத்தில்தான் இந்த உண்மை உணரப்பட்டது. வள்ளலார் சிவத்தினை அருட்பெருஞ்சோதி சிவமாக அருட்சிவமாக கண்டார். பரசிவத்தினை அன்புருவாக கண்டார். நடராஜபதியை அருட்பெருஞ்சோதியாக கண்டார். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே தனிப்பெரும் தலைமை பெருங்கடவுளாக கற்பனைகளை கடந்த அருள் உண்மையாக வெளிப்பட்டு உள்ளார். சிதம்பரம் ராமலிங்கர் அருட்பிரகாச வள்ளலார் ஆகிவிட்டார். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் வள்ளலாரும் இரண்டற்ற ஒன்றாகிவிட்டனர். மனிதர்கள் கடவுளின் பூரண அருளினால் அன்பினை பெற்று உடல், உள்ளம், உயிர், ஆன்ம நலங்களோடு ஆனந்தமாக வாழ முடியும். இது ஜீவகாருண்யத்தினால்தான் இந்த நன்மைகள்லாம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.